என்ன, இந்திரன் உடம்பில் ஆயிரம் கண்களா? எப்படி சாத்தியம்? பழங்காலத்தில் தேவர்களின் அரசரான இந்திரன் தன் பதவியை பற்றி பெருமை கொண்டிருந்தான். இடி, மின்னல், மழை ஆகியவற்றின் மீதான அவன் அதிகாரம் அவனை அழிக்க முடியாதவனாகவும் மற்ற எல்லா உயிரினங்களையும் விட உயர்ந்தவனாகவும் உணர வைத்தது. ஒரு நாள் கௌதம முனிவர் என்ற மகான் தன் அர்ப்பணிப்புள்ள மனைவி அகல்யாவுடன் தங்கள் அமைதியான ஆசிரமத்தில் தீவிர தவம் செய்து கொண்டிருந்தார். அகல்யா மூன்று உலகங்களிலும் தன் இணையற்ற அழகு, தூய்மை மற்றும் கணவன் பக்திக்காக புகழ் பெற்றிருந்தார். இந்திரன் அகல்யாவின் அழகில் மோகம் கொண்டான். அவன் ஆசை அவன் புத்தியை மறைத்தது. தேவர்களின் அரசன் மற்றும் தர்மத்தின் பாதுகாவலன் என்ற கடமைகளை மறக்க வைத்தது. காமத்தால் தூண்டப்பட்ட இந்திரன் ஒரு தந்திரமான திட்டம் தீட்டினான். கௌதம முனிவர் காலை வழிபாட்டிற்காக ஆற்றங்கரைக்கு செல்லும் வரை காத்திருந்தான். பின்னர் தன் திவ்ய சக்திகளை பயன்படுத்தி இந்திரன் கௌதமரின் வடிவமெடுத்து அகல்யாவை அணுகினான். அகல்யா தன் கணவர் என்று நம்பி அவனை வரவேற்றாள். ஆனால் இந்திரனின் ஏமாற்று வேலை முடிந்த அந்த நொடியில் கௌதம முனிவர் தன் திவ்ய அறிவின் மூலம் ஏதோ தவறு நடந்திருப்பதை உணர்ந்து எதிர்பாராத விதமாக ஆற்றிலிருந்து திரும்பினார். உண்மையான கௌதமரை பார்த்ததும் அகல்யா தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை உண உடனே உணர்ந்தாள். அவள் நிரபராதியாக இருந்தாலும் விசுவாச துரோகத்தால் பேரதிர்ச்சி அடைந்தாள் மற்றும் ஆழ்ந்த அவமானமாக உணர்ந்தாள். கௌதம முனிவரின் கோபம் அண்ட அக்னி போல் இருந்தது. இந்திரனின் கீழ்த்தரமான ஏமாற்று வேலையை புரிந்து கொண்ட அவரின் கண்கள் நீதியின் கோபத்தால் எரிந்தன. நீதியை பாதுகாக்க வேண்டியவன் அதையே அழித்திருக்கின்றான் என்று இடித்தார். மற்றவன் மனைவியை காம விழையால் பார்க்க உன் கண்களை பயன்படுத்தியதால், உன் பார்வையை இத்தகைய தீய நோக்கத்திற்காக பயன்படுத்தியதால் கௌதமர் சபித்தார். உன் உடல் ஆயிரம் கண்களால் மூடப்படட்டும். அனைவரும் உன் அவமானத்தை பார்த்து உன் உண்மையான இயல்பை அறியட்டும். உடனே இந்திரனின் உடல் ஆயிரம் இமைக்காத கண்களால் மூடப்பட்டது. ஒவ்வொரு கண்ணும் அவன் காம பார்வையின் அதிகார துஷ்பிரயோகத்தின் தர்ம துரோகத்தின் நிரந்தர நினைவூட்டலாக இருந்தது. அவன் தன் சொந்த அவமானத்தின் காட்சியிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. கண்கள் இந்திரனை பார்க்க கொடூரமாக ஆக்கியது. இனி அவன் தன் அவமானகரமான செயலை யாரிடமிருந்தும் மறைக்க முடியவில்லை. மற்ற தேவர்கள் தங்கள் அரசனின் நடவடிக்கையால் பயந்து அவமானப்பட்டார்கள். பின்னர் உண்மையான மனந்திருந்துதல் மற்றும் கடுமையான தவத்தின் மூலம் சாபம் மாற்றியமைக்கப்பட்டது. ஆயிரம் கண்கள் அவன் உடலில் மயில் இறகுகள் போல் ஆயின. இன்னும் தெரியும், ஆனால் குறைவான கொடூரத்துடன். அவன் தவறின் நித்திய நினைவூட்டலாக சேவை செய்தான். அதிகாரம் மற்றும் பதவி நீதியை பாதுகாக்கவே தரப்படுகின்றன, துஷ்பிரயோகம் செய்ய அல்ல. தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துபவர்கள் தங்கள் செயல்களின் நிரந்தர நினைவூட்டல்களாக சேவை செய்யும் விளைவுகளை எதிர்கொள்வார்கள்.